ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். இருபத்தி ஆறுல எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்களும் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். இதுல மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய வசனம் என்னவென்று சொன்னால் இருபத்தி எட்டு, உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவனுடைய சபையில நம்ம பார்க்கும்போது இப்படிப்பட்ட மக்கள் சுவிசேஷத்துக்கு அவங்க ஒப்பு கொடுத்து அவர்கள் தேவனை ஏற்றுக்கொண்டு வருகிறதை நாம் அதிகமாக பார்க்க முடியும். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலே அப்படிதான் இருக்குது. ஏன்னு சொன்னா உலகத்துல ஆண்டவர் வந்து பெரிய ஐஸ்வர்யவான்களை தேடி அவர் போகல, பெரிய நீதிமான்களை தேடி அவர் போகல. அவர் வந்து ஆஹ் பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார் என்று சொல்லி பாவிகளை அவர் தேடி போனார். அவர் பெரிய ஐஸ்வர்யவான்களை தேடி அவர் போகல, பலவான்களை தேடி போகல, அவங்க ஞானிகளை தேடி போகல. அவர் வந்து இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் அற்பமா எண்ணப்பட்டவைகளையும் அவர் தெரிந்து கொள்கிறார். எதற்காக அப்படி தெரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், அவர்களை அப்படியாக அப்படியே அவர்கள் கடைசி வரைக்கும் இருப்பதற்காக அல்ல. ஒரு மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் ஒரு ஏழையோடு கூட போய் ஒரு ஒப்பந்தம் போடுகிறார். எதற்காக ஒப்பந்தம் போடுகிறார் என்று சொன்னால், அந்த ஏழையை ஏழையாக வைத்திருப்பதற்காக அல்ல, அவரை வறுமையில வைத்திருப்பதற்காக, அவரை தன்னை போலவே ஒரு ஐஸ்வர்யவானாய் மாற்றும்படியாக. ஞானமற்றவர்களை தெரிந்து கொள்கிறார், ஞானிகளாக மாற்றும்படியாக. பலவீனமானவர்களை தெரிந்து கொள்கிறார், பலமாக மாற்றும்படியாக. இல்லாதவர்களை தெரிந்து கொள்கிறார், உள்ளவராக மாற்றும்படியாக. இந்த புரிதல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மிகவும் அவசியமா இருக்கிறது. நம்ம ஏன் தேவன் தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவர் வந்து நம்மோடு கூட அவரோடு கூட நம்மை இணைத்துக் கொள்கிறார். நீ என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நம்ம இணைக்கப்படுகிறதுனால நாம் வந்து நிரப்பப்படுகிறோம். இப்ப வந்து ஒரு பெரிய அணையில இருந்து வாய்க்கால்களை கொண்டு போய் அவங்க வெட்டி அவங்க அதை கொண்டு போய் சில குளத்தோட ஏரியோட எல்லாத்தையும் அதை இணைக்கிறாங்க. அப்போ என்னத்துக்காக என்று சொன்னால், அந்த அந்த வாய்க்கால்கள் இணைக்கப்படும் போது அந்த குளங்கள் அந்த ஏரிகள் எல்லாமே என்ன செய்யும், அந்த அணையில் இருக்கிற தண்ணியை திறக்கும் போது அவைகள் நிரப்பப்படும். அந்த அந்த ஏரிகளும் குளங்களும் நிரப்பப்படுவதும் எதற்காக என்று சொன்னால், அது சுற்றிலும் இருக்கிற அந்த வயல்களுக்கு, அங்க இருக்கிற விருட்சங்களுக்கு, அங்க இருக்கிற மிருகங்களுக்கு, அங்க இருக்கிற மனிதர்களுக்கு தண்ணி கிடைக்கும்படியாகவும் அவைகள் செழிப்பாய் மாறுவதற்காகவும் அந்த அவைகள் இணைக்கப்படுகிறது. அதே போலதான் தேவன் ஒரு மனிதனை தெரிந்தெடுக்கும் போது அந்த மனிதனுக்காக மட்டுமல்ல, அந்த மனிதன் மூலமாக அவர் அவன் இருக்கிற இடத்தை செழிப்பாக மாற்ற விரும்புகிறார், அவன் இருக்கிற தேசத்தை செழிப்பாக மாற்ற விரும்புகிறார், அவன் மூலமாக பலரை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்த போது அப்படிதான் தெரிந்தெடுத்தார். அவனுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு அவன் ஆண்டவரை நோக்கி கேட்கும் போது ஆண்டவர் அவனை மிக வயதான காலத்துல எழுபத்தஞ்சு வயசுலதான் அவன் தெரிந்தெடுக்கிறார். சில சமயம் நம்ம வயது அதிகமானா நமக்கு வந்து இனிமேல் நம்மளால என்ன செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவரிடத்துல நம்ம இணைக்கும் போது அவர் வந்து நம்முடைய மீண்டும் நம்முடைய வயதை வாழ வயது போல மாற்றுகிறவராக இருக்கிறார். அவர் திரும்பவும் நம்ம இளமை கர்த்தருக்கு காத்திருக்குள் புது பலனடைந்து கழுகுகளை போல் சட்டை எடுத்து எழும்பார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் சொன்னபடி அவர்கள் அவருடைய சரீரத்தை அவர் புதிதாக மாற்றுகிறார். அப்படிதான் ஆபிரகாமை மாற்றினார். அப்படிதான் சாராளுடைய செத்து போன கற்பத்தை அவர் உயிர்ப்பித்தார். அதற்கு பின்பு அந்த சாராளும் அந்த ஆதாமும் பல ஆண்டுகள் உயிரோடு கூட வாழ்ந்தார்கள். ஆதாம் அதை அந்த ஆபிரகாம் வந்து நீண்ட நாட்கள் அதுக்கு பின்பு உயிரோடு கூட வாழ்ந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப தேவன் அவரோடு கூட நம்மை இணைப்பதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு பெரிய டேம் மாதிரி நினைச்சீங்க, ஒரு பெரிய டேம். நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன குளம், அதனால சின்ன ஏரி, அது நம்ம தான் டிசைட் பண்ணணும். நம்ம ஏரியா இருக்க விரும்புறோமா, குளமா இருக்க விரும்புறோமா, இல்ல குடத்துல போய் அந்த தண்ணியை பிடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு மட்டும் குடிக்கிறோமா அப்படின்ட்டு. ஆனா ஆண்டவருடைய நோக்கம் நம்ம குடத்தை மட்டும் நிரப்புறது இல்ல. ஆண்டவருடைய விருப்பம் வந்து நம்ம ஒரு ஏரியாக குளமாக மாற்றி நம் மூலமாக அநேகரை அந்த பகுதியில் எல்லாத்தையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக அதை மாற்றுகிறது தான் தேவனுடைய நோக்கம். ஆகையினால நாம் வந்து ஆண்டவரிடத்துல வந்து அந்த தரிசனத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் வந்து ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல நம்ம ரெண்டாவது வசனத்துல பார்க்கும்போது பூமியானது வெறுமையா இருந்தது, அதை வந்து அவர் சீர்படுத்த சித்தம் கொண்டார். அதற்காக தான் அவர் மனிதனை உருவாக்கி ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு வசனங்களை நம்ம வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய பிள்ளைகளுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நாம் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்வது தேவனுடைய சித்தம். ஆகையினால இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற நீங்க அதை விரும்புனீங்கன்னா, ஆண்டவர் அது விரும்பினாதான் ஆண்டவர் செய்ய முடியும். ஆண்டவரே, நான் ஒரு ஏரிய மாதிரி இருக்க விரும்புற ஆண்டவரே, நான் ஒரு குளத்தை போல இருக்க விரும்புற ஆண்டவரே, நான் உங்களோடு கூட இணைக்கப்பட பட்டிருக்கிற ஆண்டவரே, என்ன நீங்க நிரப்புங்க, நான் வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். ஆபிரகாமை தேவன் அழைக்கும் போது அப்படிதான் அழைத்து அவனை ஆசீர்வதித்தார். உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன் மூலமாக பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நம்ம வந்து ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்ம வந்து ஆசீர்வதிப்பது தேவனுடைய நோக்கம். அப்போ இந்த அதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா, விதைப்பும் அறுப்பும். ஆண்டவர் அதை குறித்து சொல்லும்போது இந்த சத்தியத்தை நாம் கரெக்டாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல அவர் எதை சொல்லுகிறார்னா, விதைப்பும் அறுப்பும் குறித்து அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கணும். பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். அப்போ விதைக்கிறது அறுக்கிறது என்று சொல்லுகிற ரெண்டு கான்செப்ட் இருக்கு. இன்னைக்கு வந்து தேவனுடைய பிள்ளைகள், பெரும்பாலான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது ஆஹ் எனக்கு தெரிஞ்ச ஒரு எயிட்டி சதமானத்துக்கு மேலவே தேவனுடைய சபையில மக்கள் வந்து கடன் பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறாங்க, கடன் பாரத்துல இருக்கிறாங்க, அவங்க வந்து பொருளாதாரத்துல நிறைய சிக்கல்ல இருக்கிறாங்க. அதுல இருந்து நம்ம வெளியே வராம இருக்கிறோம். அந்த வெளியே வராம இருப்பதற்கான காரணத்தை நாம் வந்து என்ன செய்யணும், அறிந்து கொள்ள வேண்டும். நாம் நாம் பொருளாதார நெருக்கடியிலே இருப்பது தேவனுடைய நோக்கம் அல்லனா. ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானார். அப்போ இன்னைக்கு இல்லாம இருக்கிறவங்க, ஆஹ் அந்த ஒன்று கொரிந்தியர் ஒன்றுல நம்ம வாசித்த மாதிரி, உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவர்களையும் அற்பமானவர்களையும் எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் இல்லாதவர்களை தேவன் தெரிந்து கொள்கிற நோக்கம் என்னவென்று சொன்னால், தரித்திரரை தேவன் தெரிந்து கொள்கிற நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்மை ஐஸ்வர்யவான்களாக மாற்றுவது. நம்மை ஐஸ்வர்யவான்களாக மாற்றி இந்த உலகத்தை நாம் அனுபவிக்கும்படியாக நம்மை அனுப்புறதல்ல. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மக்கள் ஐஸ்வர்யம் பெருகும் போது அதன் மேல தன் நம்பிக்கையை வைத்து விடுகிறார்கள், அதை தன்னுடைய அரணாக எண்ணுகிறார்கள், அதை வைத்து தன்னுடைய விருப்பங்கள் இச்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற போகிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு பணம் அவங்ககிட்ட கொடுத்தாலும் அந்த பணம் அவங்களுக்கு போதாததாக மாறிவிடுகிறது. அவர்கள் தொடர்ந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பலவிதமான பிரச்சனைகள்ல அவர்கள் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் வந்து அந்த ஐஸ்வர்யத்தை அவர்கள் என்ன செய்யவில்லை, சரியாக பயன்படுத்துவதில்லை. ஆகையினாலே அவர்கள் ஒரு காலமும் அதில் திருப்தி அடைய மாட்டார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே ஐஸ்வர்யத்தை தேவன் கொடுப்பது நோக்கம் என்னவென்று சொன்னால் அவர்கள் அதில் அவர்களுக்கு தேவையான காரியங்களை எடுத்து அவர்கள் புசிப்பதும் உடுப்பதும் குடிப்பதும் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்தித்துக் கொள்வதும் மட்டுமல்ல, அவர்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை குறித்தும் அவர்கள் அக்கறை உடையவர்களாக இருப்பார்கள் என்பதனால தான் தேவன் நம்மிடத்தில் ஐஸ்வர்யத்தை தருகிறார். அப்போ நம்ம என்ன செய்ய பழக வேண்டும் என்று சொன்னால், விதைப்பது என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு பாகத்தை எடுத்து வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், விதைக்க வேண்டும். இது எதற்கு சமமான இருக்கிறது என்று சொன்னால், ஒரு வயல்ல வந்து நெல் விளையும் போது ஒரு விவசாயி அறுவடை செய்து ஒரு நூறு மூட்டை நெல்லை வீட்டுக்கு கொண்டு வருகிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அடுத்து அவர் திரும்ப ஒரு ஆறு மாதம் கழித்து அல்லாட்டால் ஒரு வருடம் கழித்து அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள்னா, கொண்டு வந்த அந்த நூறு மூட்டையில முதல் தரமானதை பார்ப்பார்கள். எந்த விதத்திலும் கேடு இல்லாத நல்ல நெல்லை எடுத்து முதல் தரமானதை எடுத்து அவர்கள் ஒரு சில மூட்டைகளை, குறைஞ்சது ஒரு பத்து மூட்டையாவது எடுத்து ஒதுக்கி வைப்பார்கள். எதற்காக என்று சொன்னால் மீண்டுமாக அந்த மூட்டையை கொண்டு போய் விதைப்பதற்காக அதை என்ன செய்வார்கள், ஒதுக்கி வைக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்த பழக வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய வருமானம் என்ன இருந்தாலும் சரி, அது ஒருவேளை ஒரு ரூபாயில நம்ம அதை ஆரம்பிக்க வேண்டும். ஒரு ரூபாயில நம்ம அதை ஆரம்பிக்காவிட்டால் ஒரு ரூபாய் நமக்கு கிடைக்குது, அல்லாட்டால் ஒரு நூறு ரூபாய் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த நூறு ரூபாயும் நம்ம உடனே என்ன செய்யக்கூடாது, முழுவதுமாக நம்ம நமக்கு நம்ம செலவழித்து அழித்து விடக்கூடாது. அந்த நூறு ரூபாவில ஒரு பத்து ரூபாவது எடுத்து கடவுளுடைய ராஜ்யம், அவருடைய சுவிசேஷத்தின் வேலைக்காக, அவருடைய வசனம் எல்லா இடத்திலும் பரவும்படியாக, அவர் அநேக மக்களுக்கு அது சென்று சேரக்கூடிய காரியங்களை செய்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும். அதே மாதிரி சுவிசேஷ வேலையிலே ஈடுபட்டிருக்கிற ஊழியருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக அதை நாம் கொடுப்பதற்கு பழக வேண்டும். இதுதான் நம்முடைய விதை நெல். இரண்டாவதாக நம்ம ஒரு பத்து ரூபாவை எடுத்து, நூறு ரூபாயில பத்து ரூபாவை எடுத்து நம்ம நம்மை விட ஏழைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளுமாக இருக்கிறவங்களுக்கு கொடுப்பதற்காக நம்ம வைக்க வேண்டும். நம்ம ஒரு அதுல இருந்து இன்னும் ஒரு பத்து ரூபாவை எடுத்து நம்முடைய எதிர்காலத்தின் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக சேமிக்க பழக வேண்டும். இந்த மூன்று காரியத்தையும் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வருமானத்துல அதை வந்து நேர்த்தியாக செய்ய ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பினான்சியல் ப்ராப்ளம், அதாவது பொருளாதார சிக்கல்கள் ஒரு காலத்திலையும் அவர்களுக்கு வரவே வராது. இதை நாம் செய்ய பழகாவிட்டால் நமக்கு ஒருவேளை இன்னைக்கு நூறு ரூபாய் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். அது ஆயிரம் ரூபாய் வரும்போதும் நம்ம அந்த கஷ்டம் நம்மளை விட்டு தீராது. பத்தாயிரம் ரூபாய் வந்தாலும் தீராது. சிலருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருது, தீரவில்லை. சிலருக்கு வந்து சில கோடிகள், அஞ்சு கோடி பத்து கோடி அவங்களுக்கு சொத்துக்கள் இருக்கிறது, பணங்கள் இருக்கிறது, அவங்க கையில் இருக்குது. ஆனாலும் அவர்கள் கடன் பிரச்சனையில உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் பலவிதமான நெருக்கடிகளுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் அந்த தேவைகளான சந்திக்கப்படவில்லை. அதை நீங்க போய் பார்த்துட்டு கொண்டு போனீங்கன்னா பல மேல போக போக இன்னும் பல லெவல்ல நீங்க பார்க்க முடியும். நூறு கோடி இருக்கிறவனுக்கும் கடன் பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு லட்சம் கோடி வச்சிருக்கவனும் கடன் பிரச்சனையில இருக்கிறான். பத்து லட்சம் கோடி வச்சிருக்கவனும் கடன் பிரச்சனையில இருக்கிறான், மன வேதனையில இருக்கிறான், மன உளைச்சல்ல இருக்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் விதைக்கிறதற்கு தவறுகிறதுனாலே அவருடைய பொருளாதாரத்திலே அவர்கள் மேன்மை அடையாதபடிக்கு அவர்கள் எப்பவும் பிரச்சனைகளுக்குள்ளே இருக்கிறதை நாம் பார்த்துக்கணும். ஏன் என்று சொன்னால் மனிதனுடைய பேராசைக்கு ஒரு காலமும் இந்த உலகத்துல முடிவே கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுடைய தேவைகள் அனைத்தும் அவனுக்கு சந்திக்கப்படுவதற்கு இந்த உலகம் போதுமானதாக இருக்கிறது. அதான் ஒரு மனிதர் இப்படி சொன்னார், இந்த உலகத்தில் இன்னைக்கு எண்ணூறு கோடி மக்களுக்கு அதிகமான இருக்கிறாங்க, அவர்களுடைய எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செய்வதற்கான ஐஸ்வர்யம் இந்த தேச இந்த உலகத்துல இருக்குது. ஆனால் ஒரு மனிதனுடைய பேராசையை நிவர்த்தி செய்வதற்கு இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் போதாது என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் அவனுக்கு எத்தனை லட்சம் கோடிகள் வந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த பேராசை, தனக்காகவே வாழ்கிறது, தானே அதை புசிப்பது, தானே அதை செலவழிப்பது, இதுல வந்து அவங்களுக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவர்கள் திருப்தி இல்லாதபடிக்கு அவர்கள் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று சொல்லி அவர்கள் சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் நமக்கு ஒரு நல்ல விஷன் இருக்கும் என்று சொன்னால், எனக்கு அதனால்தான் இயேசு சொன்னார், உன்னை நேசிக்கிற போல் நீ பிறனை நேசி என்று சொல்லி. நமக்கு என்ன இருக்கிறதோ அது என்னை என் கூட இருக்கிற என் சகோதரர்களுக்கு இருக்க வேண்டும், என்னுடைய விசுவாச குடும்பத்தாருக்கு, என் சபையில் வருகிற விசுவாச குடும்பத்தாருக்கு இருக்க வேண்டும், என்னை சுற்றிலும் இருக்கிற இந்த சமுதாய மக்களிடத்தில் இருக்க வேண்டும், இந்த தேசத்தில் இருக்க வேண்டும், உலகத்துள்ள எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய சிந்தை, தேவனுடைய விஷன் யாரிடத்துல இருக்குதோ அவர்கள் என்ன செய்ய ஆரம்பிப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுக்கு கிடைக்கிற அந்த பொருளாதாரத்தை தங்களுக்காக மட்டும் பயன்படுத்த மாட்டார்கள். வேதம் சொல்கிறது, உண்ண உணவும் உடுக்க உடையும் இருந்தால் போதும் என்று இருக்க கடவுள் என்று சொல்லி ஒரு திருப்தியான வாழ்க்கைக்குள்ளே அவர்கள் வந்து விடுவார்கள். எனக்கு தேவன் தேவையானதை அவர் கொடுத்திருக்கிறார், எனக்கு உண்ண உணவு கொடுக்கிறார், எனக்கு உடுக்க உடை கொடுக்கிறார், எனக்கு தங்குவதற்கு ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிற அந்த திருப்தி ஆன ஒரு வாழ்க்கையை அவர்கள் அனுபவித்து தங்களுக்கு தேவன் தான் இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார் என்பதை அவர்கள் முதலாவது விசுவாசிப்பார்கள். வேதம் சொல்கிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை அவர் உனக்கு கொடுக்கிறவர் என்று சொல்லி. ஆகையினால் அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான ஞானமும் பலமும் அவர் தான் தருகிறார். நம்ம ஒண்ணும் பண்றதில்லை. அந்த விதைக்குள்ளாடி வந்து ஒரு ஜீவன் இருக்கிறது. நம்ம வந்து அந்த மண்ணை லைட்டா கிள்ளி அந்த இடத்துல அந்த விதையை போடுறோம். அந்த விதை தானா முளைக்கிறது. அந்த அது முளைக்கிறது, அது வந்து பலன் கொடுக்கிறது. நீங்க வந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பத்து நம்ம வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்குது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம்படி வாய்க்கும். இங்கு தேவனுடைய வார்த்தையை குறித்து சொல்வதற்கு ஆண்டவர் அந்த விதையை அவர் உதாரணமாய் சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, எங்க நாங்க சென்னையில தான் இருக்கிறோம். எங்க வீட்டுக்கு முன்னாடி எங்களுக்கு இடம் இல்ல. எங்க வீட்டுக்கு முன்னாடி அந்த ரோடு சைடுல இருக்கிற இடத்துல சில விதைகளை விதைக்கும் போது அது வந்து நாங்க அது என்ன செய்யுது, அது முளைத்து அது நிறைய கனி கொடுக்குது. சில எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கோவக்காய் செடி அவ்வளவு காய் கொடுக்குது. எங்க வீட்டுக்கு போக நாங்க நிறைய பேருக்கு அதை கொடுக்குறோம். அங்க ஒரு பாகக்காய் செடி வந்து எங்களுக்கு தேவையான பாகக்காய் கொடுக்குது, வேற யாருக்கும் கொடுக்கும்படி அது வந்து முளைக்குது. ஒரு தடவை சும்மா வீட்டுல இருந்த சிறு பயிறு தேவையில்லாத பயிர் என்று சொல்லி அதை தூக்கி ஜன்னல் வழியா வெளியே போட்டோம். அது அங்க போய் பயிர் செடி, அதுவும் கல்லு முள்ளுக்களுக்கு இடையில அது முளைச்சு வந்து அதுல இருந்து பயிர் வருது. அப்போ பாருங்க, விதைக்கிறவனுக்கு வந்து ஆண்டவர் வந்து அதை முளைக்க பண்ணுகிற ஒரு தேவன், அது கனி கொடுக்க வைக்கிற ஒரு தேவன், அதுக்கு மழையை கொடுக்கிற ஒரு தேவன். இந்த நம்ம நம்ம நம்மிடத்துல ஆண்டவர் ஜஸ்ட் நீ விதை அப்படின்னு தான் நம்ம சொல்றார். அப்ப நம்ம வந்து விதைச்சா போதும். நமக்கு இருக்கிற கொஞ்சம் இடம், சிலர் நம்ம வாடகை வீட்டுல இருக்கலாம், நம்ம வந்து சொந்த இடம் இல்லாம இருக்கலாம். சில தொட்டிகளை வைத்து அதுல வந்து கத்தரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, மிளகு செடி, தக்காளிக்காய் செடி, அப்படி பல கீரை வகைகள், புதினா, அந்த இது மாதிரி கொத்தமல்லி இப்படி வச்சு அவங்க அறுவடை செய்யறாங்க. எங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி வீட்டுல வாடகை வீட்டுல இருக்கும்போது அவர்கள் ஒரு பத்து இருபது தொட்டிகளுக்கு மேல வச்சு தாங்க மேக்சிமம் அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அங்கேயே எடுக்கிறாங்க. அப்போ அது யார் பண்றா? நம்ம வந்து ஒண்ணும் பெருசா பண்றது இல்ல. நம்ம வந்து கொஞ்சம் மண்ணில் அந்த விதையை தூக்கி போடுறோம், அது வந்து தானா முளைக்குது. அதை முளைக்க வைக்கிறதுக்கு ஆண்டவர் மழை அனுப்புறார், பனியை அனுப்புறார், அதை விளைய செய்கிறார். அப்போ நம்ம வேலை என்னது? நம்முடைய வ- வறுமையை போக்குவதற்கு, நம்முடைய ஏழ்மையை போக்குவதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாமே நமக்கு கையில கிடைக்கிற அஹ், அஹ், காரியத்தை விதைக்க ஆரம்பிக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக அந்த பொருளாதார ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நாம் கட்டாயமாக நாம் விதைக்க பழக வேண்டும். ஒருவேளை நாம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு பத்து பைசா எடுத்து ஊழியத்துக்கு கொடுக்கல, ஒரு பத்து பைசா எடுத்து அடுத்த விதவை திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கல, பத்து பைசா எடுத்து நம்ம சேமிக்கலைன்னா நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் மாசம் வந்தாலும் அப்பவும் நமக்கு பற்றாம தான் இருப்போம். ஏன்னா நம்ம அந்த ஒரு லட்சம் வரும்போது நம்ம ரெண்டு லட்சத்து ரூபாய் இஎம்ஐ கட்டுறது மாதிரி கடன் வாங்கிடுவோம். இல்லைன்னா வேற பெரிய காரியத்தை நம்ம தவறாய் செய்து விடுவோம். அப்படி செய்யும் போது நம்மளால என்ன செய்ய முடியாது, அப்பவும் நம்ம தேவையில தான் இருப்போம். அது பத்து லட்சம் ஆனா நம்ம அதை விட அதிகமான பிரச்சனைகளுக்குள்ள போய் மாட்டிவிட்டு அப்பவும் நம்ம கொடுக்க முடியாம இருப்போம். கடன் பிரச்சனையில தான் இருப்போம், நம்ம மன வேதனையில தான் இருப்போம், மன உளைச்சல்ல தான் இருப்போம். காரணம் என்னவென்று சொன்னால் ஒரு ரூபாயிலே நாம் கொடுக்க பழகாதது. ஆனால் ஒரு ரூபாயில நம்ம கொடுக்க பழகுவோம் என்று சொன்னால் அது பல லட்சமா மாறும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரூபாய் சொன்னேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாசம் நம்ம வீட்டுல மொத்த வருமானம்னா அதுல வந்து ஒரு ஆ, நம்ம வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி படிக்க கூடாது. ஆயிரம் ரூபாய் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷ பணிக்காய் கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் வந்து ஏழைகள் திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்க பழகணும். ஆயிரம் ரூபாய் எடுத்து வந்து நம்ம சேமித்து வைக்க வேண்டும். இப்ப நீங்க வந்து ஒரு பக்கம் நீங்க இது வந்து ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங் கொண்டு வரும். நீங்க இதை செய்ய ஆரம்பித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு காலமும் பொ- பொருளாதார நெருக்கடிக்குள்ள நீங்க மாட்டவே மாட்டீங்க. எந்த பொருளாதாரம் உங்களுக்கு தேவைப்படுதோ அதற்கு முன்பாகவே நீங்கள் விதைத்தவைகள் வளர்ந்து அது உங்களுக்கு அஹ், வந்து சேரும், அது வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். நான் அதை வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்ல நான் வந்து அதை அனுபவித்து தான் நான் உங்களுக்கு அதை சொல்றேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு அஹ், தொண்ணூத்தி ரெண்டுல நாங்க ஒரு அஹ், இடத்த ஜ- ஜெப வீட்டுக்காக வாங்கும்போது இந்த சென்னை பட்டணத்துல அதுக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய் அந்த கிரவுண்டுக்கு இருந்து கடவுள் கிருபையினால அந்த இருபதனாயிரம் ரூபாய் நான் அதுக்கு கொடுத்தேன். நீங்க பாத்தீங்கன்னா அஹ், ரெண்டாயிரத்தி ஆறுல நான் அஹ், ஊர்ல மார்த்தாண்டத்துல போய் எங்க ஊர்ல போய் ஒரு வீடு கட்டுறதுக்காக நான் ஆரம்பிக்கும் போது என் கையில எந்த காசும் இல்லை. ஆனா அந்த வீடை கட்டி முடிக்கும் போது நான் பார்க்கும்போது ஏகதேசம் இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் எனக்கு செலவாயிருந்தது. நான் இந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லி யோசித்து பார்த்து ஒரு நாள் அப்பதான் யோசித்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நம்ம வந்து விதைச்ச அந்த இருபதனாயிரம் நூறு மடங்காய் வளர்ந்து நமக்கு இத்தனை லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்த்தேன். பாருங்க, அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நான் பார்க்கும்போது ஆஹ், அதே போல நீயோ கடன் வாங்குவதில்லை என்று சொன்ன அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்க ஆரம்பித்த போது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேல எந்த ஒரு கடனும் எனக்கு கிடையாது. அப்படி கடனை இல்லாம நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல சென்னையில வீடு கட்டும்போது பல லட்ச ரூபாய் ரூபாய்களை அந்த வீட்டுக்காக செலவு பண்ணும்படி ஆண்டவர் எந்த கடனும் இல்லாமல் எனக்கு அதை கட்டுவதற்கு உதவி செய்தார். அப்ப ஏகதேசம் பதினாறு ஆண்டுகள் இந்த பினான்சியல் டெலிவரன்ஸ்ல நான் வாழ்றேன். எனக்கு எந்த ஒரு கடனும் எதுவுமே ஒரு இஎம்ஐ கூட கிடையாது. மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ல கூட ஒரு பொருளும் நான் வாங்குறது கிடையாது. அதற்கு பின்புதான் என்னுடைய பிள்ளைகள் இன்ஜினியரிங் காலேஜஸ் அக்ரிகல்ச்சர் இப்படி எல்லா பெரிய படிப்புகளை படித்தாங்க. அதுக்கு பின்னாடி நான் மகளுக்கு திருமணம் பண்ணினேன். அதற்கு பின்பு தான் நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல சென்னையில வீடு கட்டினேன். ஒரு காரியத்தில் நீயோ கடன் வாங்கவில்லை, அநேக ஜாதியில் கடன் கொடுப்பா என்ற வார்த்தையை விசுவாசிக்க ஆரம்பித்தேன். ஒழுங்காக தேவனுடைய காரியங்களுக்காக கொடுக்கிற காரியத்திலே உண்மை உள்ளவனாக இருக்கிறதுக்கு கர்த்தர் ஓரளவுக்காவது நான் உண்மை உள்ளவனாக இருக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் அப்படி கொடுத்ததுனால அநேக இடங்களில் தேவனுடைய சபைகள் உருவாவதற்கு கர்த்தர் என்னை காரணமாக பயன்படுத்தி இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆகையினால நமக்கு வருகிற வருமானத்துல வந்து நீங்க வந்து எவ்வளவு உங்களுக்கு அதிகமான வருமானம் வேணும்னா அதிகமாக நீங்க விதைக்க ஆரம்பிங்க. ஆரம்பிக்கும் போது அது ஒரு பக்கம் அது ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய நிலைமையில தேவன் உங்களுக்கு வளர்த்து நீங்க அறியாதபடிக்கு ஒரு பக்கம் கொடுப்பார். அதே நேரம் நீங்க ஒரு சேமிப்பு தொகையை ஒரு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் சேமிக்க பழகு நீங்க என்ன சொன்னா ஒரு இருபது வருஷங்கள் எல்லாம் கழிந்து அந்த சேமிப்பு நீங்க பாத்தீங்கன்னா பல லட்சங்களாக பதினஞ்சு லட்சம் இருபது லட்சமாக மாறி உங்களுக்கு நிற்கும். அந்த பணம் அந்த நேரத்துல உங்க குடும்பத்துல பிள்ளைகள் படிப்பதற்கு, உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்கு யாரிடத்திலும் போய் நம்ம கடன் வாங்காதபடிக்கு அது வளரும். மறுபக்கத்துல நீங்க கொடுத்த திக்கற்ற பிள்ளைகள் விதை, வேதம் சொல்கிறது, ஏழைகளுக்கு கடன் கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அவன் கொடுத்து அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்று சொல்லுவான். அப்ப ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நம்ம இலவசமாய் கொடுத்திருந்தோம்னா திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன் நம்ம அவர் அதை அங்கு பெருக பண்ணி கொண்டே இருப்பார். அவருடைய ராஜ்யத்திலே நாம் விளைத்தது விதைத்தது அது பெருகி வளர்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு ஏற்ற காலத்திலே அது ஒரு பெரிய அறுவடை அது வந்து நமக்கு கொடுக்கிறதா இருக்கும். இப்போ உங்களுக்கு விதைக்க சொல்கிற நேரத்துல இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு காரியம் போல தெரியும். ஆனால் விதைக்கும் போது நம்ம வந்து கண்ணீரோடு நம்ம விதைக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் அறுக்கும் போது நம்ம கம்பீரத்தோடு அறுவடை செய்கிறதாக அது மாறும். நீங்க நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதத்துல ஆறாவது வசனத்தை நம்ம வாசிப்போமானால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன், அதாவது ஆறு ஐந்தாம் வசனத்தில் சொல்கிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அடிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து இந்த கம்பீரமான அறுவடையை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நம்ம தூவும் போது விதைக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஐயோ, இந்த ஒரு ரூபாய் எடுத்து ஏழைக்கு கொடுக்கணுமா, நம்ம பத்துல ஒண்ணு எடுத்து ஊழியத்துக்கு கொடுக்கணுமா, பத்துல ஒண்ணு எடுத்து நம்ம சேமிப்பா வைக்கணுமா, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் துக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதை சந்தோஷத்தோட நம்ம வந்து விதைக்க ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அவைகள் எல்லாமே நமக்கு பல நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அது விருத்தி ஆகி நமக்கு அறுவடையாக வரும்போது நமக்கு என்ன செய்யும், அது மிகுந்த கம்பீரத்தை கொடுக்கிறதா இருக்கும். ஆகையினால அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இந்த விதைப்பையும் அறுப்பையும் நீங்க மறந்து விடாதீர்கள். அதை இன்றைக்கே நீங்க ஆரம்பிங்க. நான் இதை யார் இன்றைக்கு இதை சீரியஸாக எடுத்துக்கொண்டு இது தேவனுடைய ஆலோசனை என்று உங்க வாழ்க்கையில பின்பற்ற ஆரம்பிக்கிறீங்களோ, நான் உங்களுக்கு கேரண்டியா சொல்லி தரேன், ஐந்து வருடம் கழித்து உங்கள் இன்னைக்கு எது இல்லையோ அது எல்லாமே இருக்கும். ஒரு சொந்த இடம் இல்லாட்டால் ஒரு சொந்த இடம் இருக்கும். ஒரு சொந்த வீடு இல்லாட்டா சொந்த வீடு இருக்கும். உங்களுக்கு ஒரு கார் இல்லாவிட்டால் உங்களுக்கு ஒரு சொந்தமாக ஒரு கார் இருக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகாமல் பிள்ளைகள் த- தவித்து அவர்கள் திருமணம் ஆவார்கள். எல்லாம் எது இல்லையோ அத்தனை ஆசீர்வாதங்களும் நீங்கள் இந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு பின்னாடி அது வந்து மிக அதிகமாக உங்க வாழ்க்கையில வந்து உங்களுக்கு போதும் என்றதற்கு மேலாக வர ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஒரு அஹ், வெறுமன ஒரு குடத்துல த- ஐயோ, அண்டால தண்ணி பிடிச்சவங்களா இல்ல, நீங்க ஒரு ஏரியாக ஒரு குளமாக இருந்து நீங்க உங்களுடைய மக்களுக்கு, உங்க குடும்பத்தாருக்கு, உங்க சபையில் இருக்கிற விசுவாச குடும்பத்தாருக்கு, உங்களுடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்கு, இந்த தேசத்துக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அப்படி நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம், தேவனுடைய சித்தம் இது. அதற்கு நீங்கள் தேவனோடு கூட அஹ், இணைந்து செயல்படுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.